இந்த காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை எல்லாரும் எடுத்துக்கொள்வோம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். கர்த்தர் தமது கிரியையாகிய அபூர்வமான கிரியையை செய்யவும் தமது வேலையாகிய அபூர்வமான வேலையை நிறைவேற்றவும் அவர் பெராத்சீம் மலையில் எழும்பினது போல் எழும்பி கிபியோனின் பள்ளத்தாக்கில் கோபம் கொண்டது போல் கோபம் கொள்ளுவார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் தமது கிரியை ஆகிய அபூர்வமான கிரியையை செய்யவும், ஒரு அபூர்வமான ஒரு யுனிக் காரியத்தை உன் வாழ்க்கையிலே செய்ய போகிறார். இவ்வளவு நேரம் காத்திருக்கிறல்ல, காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போயிருக்கலாம். ஏன் தாமதிக்கிறது, ஏன் தடையா இருக்கிறது என்று உள்ளம் அலமோதலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ காத்திருந்த எல்லா காரியத்திற்கும் உன் கிரியையாகிய தமது கிரியையாகிய அபூர்வமான, அபூர்வம்னா நீ நினைச்சு பார்க்காத ஒரு கிரியையை செய்வார். தமது வேலையாகிய அபூர்வமான வேலையை நிறைவேற்றவும், ஹல்லேலூயா, அவருடைய அபூர்வமான கிரியையை செய்யவும், அவருடைய அபூர்வமான கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக வேலையை நிறைவேற்றவும் அவர் பெராத்சீம் மலையிலே எழும்பினது போல் உன் வாழ்க்கையில எழும்பி உன் சத்துருக்களுக்கு விரோதமாய் அவருடைய கோபத்தை மூள செய்வார். இன்றைக்கு தேவனுடைய அபூர்வமான கிரியை, தேவனுடைய அபூர்வமான வேலை நிறைவேற முடியாதபடிக்கு சாத்தான் பல தடைகளை கொண்டு வந்து உன் வாழ்க்கையிலே உன்னை சோர்ந்து போக செய்திருக்கலாம். ஏன் இன்னும் ஆசீர்வாதம் வரவில்லை என்று நீ திகைத்து நிற்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு அந்த அபூர்வமான கிரியையும் அந்த அபூர்வமான வேலையையும் உன் வாழ்க்கையிலே செய்வார். எப்படி செய்ய போகிறார் தெரியுமா? பேராசி மலையிலே எழும்பினது போல் உன் வாழ்க்கையில எழும்ப போவார். பேராசி மலையிலே எப்படி என்ன எழும்பினார், என்ன நடந்துச்சு என்று சொல்லி பார்க்கும்போது ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கும் போது, Second Samuel fifth chapter seventeenth வேர்ஸ்ல இருந்து வாசிக்கும் போது, தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் என்று பெலிஸ்தியர் கேள்விப்பட்ட போது அவர்கள் எல்லாரும் தாவீதை தேடும்படி வந்தார்கள். அதை தாவீது கேட்டபோது ஒரு அரணிப்பான இடத்துக்கு போனான். பெலிஸ்தியரோ வந்து ரெப்பாயிம் பள்ளத்தாக்கிலே பரவி இருந்தார்கள். பெலிஸ்தியருக்கு விரோதமாய் போகலாமா? அவர்களை என் கையில் ஒப்பு கொடுப்பீரோ என்று தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்த போது கர்த்தர், போ, பெலிஸ்தியரை உன் கையிலே நிச்சயமாய் ஒப்பு கொடுப்பேன் என்று தாவீதுக்கு சொன்னார். தாவீது பாகால் பெராசீமுக்கு வந்து அங்கே அவர்களை முறியடித்து தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல் கர்த்தர் என் சத்துருக்களை எனக்கு முன்பாக உடைத்து ஓட பண்ணினார் என்று சொல்லி அது நிமித்தம் அந்த ஸ்தலத்திற்கு பாகால் பெராசீம் என்று பெயரிட்டார். அங்கே பெலிஸ்தர் தங்கள் விக்கிரகங்களை விட்டு ஓடி போனார்கள். அவைகளை தாவீதும் அவன் மனுஷரும் சுட்டெரித்தார்கள். பெலிஸ்தியர் திரும்ப வந்து ரெப்பாயீம் பள்ளத்தாக்கிலே இறங்கினார்கள். தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்த போது அவர், நீ நேராய் போகாமல் அவர்களுக்கு பின்னாலே சுற்றி முசுக்கட்டை செடிகளுக்கு எதிரே இருந்து அவர்கள் மேல் பாய்ந்து முசுக்கட்டை செடிகளில் நுனிகளில் செல்லுகிற இரைச்சலை நீ கேட்கும் போது சீக்கிரமாய் எழும்பி போ. அப்பொழுது பெலிஸ்தரின் பாளையத்தை முறியடிக்க கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்பட்டிருப்பார் என்றார். கர்த்தர் தாவீதுக்கு கட்டளையிட்ட பிரகாரம் அவன் செய்து பெலிஸ்தியரை கேபா துவக்கி கேசேர் எல்லை மட்டும் முறியடித்தான். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, அவர் அபூர்வமான கிரியையும் அபூர்வமான வேலையும் பெராசி பள்ளத்தாக்கிலே அவர் நடப்பித்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தாவீதை பெலிஸ்தர் மேல் அபிஷேகம் பண்ணப்பட்டான் என்று அறிந்தவுடனே அவர்கள் எல்லாம் அவனுக்கு விரோதமாய் எழும்பி வந்து அவனை எப்படியாவது தாக்க வேண்டும் என்று சொல்லி கர்த் அவனுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். ஆனால் ஆண்டவர் விடவில்லை. தாவீது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தரை விசாரித்த போது நீ போ, நிச்சயமாய் அவர்களை உனக்கு ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லி கர்த்தர் அவர்களை ஒப்பு கொடுத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்பொழுதுதான் தாவீது எழும்பி அந்த யுத்தத்திற்கு போகும்போது கர்த்தர் அவர்கள் வாழ்க்கையிலே எப்படி அவருக்கு தாவீதுக்கு முன்பாய் கடந்து போய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த பெராசியும் பள்ளத்தாக்கிலே ரெப்பாயீம் பள்ளத்தாக்கிலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அவர்களுக்கு இறங்கி அவர்களை முறியடித்தாரோ, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே கூட கர்த்தர் நமக்கு முன்பாய் கடந்து போய் எல்லா தடைகளை உடைத்து சத்துருக்களை நம் பாதப்படியிலே கொண்டு வந்து அவன் காலின் மேல் அவன் நம் காலின் கீழ் சாம்பலாக்கும்படி செய்வார். சத்துருடைய போராட்டத்தினால் பல தடைகளா, சத்துருவின் பிரச்சனைகளினால் பல கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? இந்த காலை வேளையிலே எதை குறித்தும் கலங்காதீர்கள். தேவன் உன் பட்சத்திலே இருக்கிறார். அவர் எப்படி அந்த ரெப்பாயீம் பள்ளத்தாக்கிலே இறங்கி கர்த்தர் அபூர்வமான கிரியைகளை தாவீதுக்கு செய்தாரோ, அபூர்வமான வேலையை கர்த்தர் தாவீதுக்கு செய்தாரோ, இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே கூட சத்துரு எந்த ரூபத்திலே பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தடைகளை கொண்டு வந்தாலும், குடும்ப வாழ்க்கையிலே தடைகளை கொண்டு வந்தாலும், சரீரத்திலே பலவீனங்களை தாக்கினாலும், எந்த சூழ்நிலையிலே நீ தள்ளப்பட்டிருந்தாலும், இந்த காலவேளையிலே கர்த்தர் தாவீதை எப்படி அந்த ரெப்பாயின் பள்ளத்தாக்கிலே முறியடித்தாரோ, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, பெலிஸ்தியரின் கையிலிருந்து விடுவித்தாரோ, இந்த காலவேளையிலே கர்த்தர் உன்னையும் எல்லா அந்தகார கட்டுகளிலிருந்து, இருளில் இருந்து, வேதனையிலிருந்து விடுவிக்கிறது மாத்திரமல்ல, ஒரு அபூர்வமான கிரியையும் அபூர்வமான ஒரு வேலையையும் நிறைவேற்றும்படி கர்த்தர் இந்த காலவேளையில இருக்கிறார். நீ முற்றிலும் எதிர்பாராத ஒரு மகத்துவமான காரியங்களை கர்த்தர் செய்வார். கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட கேட்போமா? ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு அபூர்வமான கிரியை, அபூர்வமான வேலையை நீர் எனக்கு செய்வீராக. அன்றைக்கு செய்தீரே தாவீதுக்கு, எனக்கு செய்யும் ஆண்டவரே அப்பா, என்னுடைய வாழ்க்கையிலே அதை நான் காணும்படி கர்த்தர் எனக்கு உதவி செய்வீராக என்று நாம் கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்திலே கேட்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையில அப்பா தாவீதுடைய வாழ்க்கையிலே ஒரு அபூர்வமான கிரியையும் ஒரு அபூர்வமான ஒரு வேலையும் நீர் அந்த ரெப்பாயின் பள்ளத்தாக்கிலே தாவீதுக்கு விரோதமாய் வந்தவர்களுக்கு முன்பாக செய்தீரே. இன்றைக்கு நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் உள்ள ஆசீர்வாதங்கள், எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உள்ள ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியாதபடிக்கு இருக்கிற எல்லா தடைகளை நீக்கி போட்டு ஆண்டவரே, நீர் எங்களுக்காக இறங்கி அன்றைக்கு யுத்தம் செய்தது போல் இன்றைக்கு யுத்தம் செய்து ஆண்டவரே ஒரு அபூர்வமான கிரியைகளையும் ஒரு அபூர்வமான வேலையும் நடப்பிப்பேன் என்று சொன்ன தேவன் எங்கள் வாழ்க்கையிலே அதை நாங்கள் அபியாசப்படுத்திக் கொள்ள, அதை அனுபவிக்க, அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் சுதந்திரிக்க அப்பா நீர் எங்களை ஆதரிக்கும்படி, எங்களுக்காக ஆண்டவரே நீர் யுத்த காலத்துல இறங்கும்படி ஜெபிக்கிறோம். தேவ கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே. அப்பா இந்த காலை வேளையில ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே தடைப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர் சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக அபூர்வமான கிரியையும் அபூர்வமான வேலையும் செய்து நிறைவேற்றுகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அன்றைக்கு ரெப்பாயின் பள்ளத்தாக்கிலே தாவீதுக்கு அருளின நிச்சயமான ஒரு கிருபையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் எங்கள் பிள்ளைகளுக்கும் நீர் தந்து வழி நடத்துகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்துகிறோம், உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். Have a blessed day. God bless you. Amen. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நாம் வாசிக்கிற ஒரு சங்கீதம், சங்கீதம் நூற்றி இருபது, Psalm one twenty, ஆரோகண சங்கீதம். எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். கர்த்தாவே, பொய் உதடுகளுக்கும் கபடநாவுக்கும் என் ஆத்மாவை தப்புவியும். கபடநாவே, உனக்கு என்ன கிடைக்கும்? உனக்கு என்ன செய்யப்படும்? பலவானுடைய கூர்மையான அம்புகளும் சூறை செடிகளை எரிக்கும் தழலுமே கிடைக்கும். ஐயோ, நான் மேசேக்கில் சஞ்சரித்தது போதும், கேதாரின் கூடாரங்கள் அண்டையிலே குடியிருந்தது போதும். சமாதானத்தை பார்க்கிறஇடத்தில் என் ஆத்துமா குடியிருந்தது போதும். நான் சமாதானத்தை நாடுகிறேன், அவர்களோ நான் பேசும்போது யுத்தத்துக்கு எத்தனம் படுகிறார்கள்.
ஆம், அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிற ஒரு ரேமா வார்த்தை, என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். பாருங்க, நம்ம கொடுத்த ரேமா வார்த்தையும் அப்படிதான். தாவீதுடைய நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி அவன் அபயமிட்டான். கர்த்தர் அவனுக்கு செவி கொடுத்து, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அபூர்வமான கிரியையும் அபூர்வமான வேலையும் செய்தது போல் இந்த காலைவேளையிலும் எப்படிப்பட்ட நெருக்கத்திலே நீ கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாலும் அவர் உனக்கு செவி கொடுத்து, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், உன்னை அவர் வழிநடத்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். சமாதானத்தை ப பகலுடைய ஆத்மாவிலே குடியிருந்தது போதும் என்று சொல்லி நீ இந்த காலை வேளையிலே காணப்படலாம். உன் சமாதானத்தை பகைக்கிறவர்கள் தான் உன்னை சூழ இருக்கிறார்கள். சமாதானமாய் வாழ வேண்டும், சமாதானமாய் பேச வேண்டும், சமாதானமாய் வாழ்க்கை செய்ய வேண்டும் என்று நீ வாஞ்சிக்கிறாய். ஆனால் எவ்வளவு நீ சமாதானத்துக்காய் வாஞ்சித்தாலும் அந்த சமாதானத்தை பகைக்கிறவர்களிடத்தில் தான் உன் ஆத்மா குடியிருக்கிறது. நான் சமாதானத்தை நாடுகிறேன், அவர்களோ நான் பேசும்போது யுத்தத்துக்கு எத்தனப்படுகிறார்கள். சகோதரி, அந்த சூழ்நிலையில இருக்கிறாயா? நான் சமாதானமா பேசணும், சமாதானமா போயிடணும், எல்லாரிடத்துலயும் சமாதானமா இருக்கணும்னு நீங்க ரொம்ப வாஞ்சிக்கிறீங்க. ஆனா அவர்களோ நீ எதை பேசினாலும் அப்படியே ஒரு யுத்தத்துல வந்து நிக்கிற மாதிரி வாயின் வார்த்தையின் பட்டயத்தினால் உன்னை வேதனைப்படுத்துகிறார்கள். இந்த காலை வேளையிலே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கிறாயா? ஆண்டவரே, நான் என்ன பேசினாலும் அவங்க யுத்தத்துக்கு வராங்களே, அவங்க பேசும் வார்த்தை ஈட்டியை போல் என் இருதயத்தை பிளக்கிறதே, சமாதானத்தை வாஞ்சித்தல்லவா நான் தாழ்த்துகிறேன் என்று சொல்லி நீ அங்கலாய்க்கலாம். ஆனா என்னை கர்த்தர் சொல்லுகிறார், நீ இந்த ஆபத்தான சூழ்நிலையிலே என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு செவி கொடுத்தது மாத்திரமல்ல, உன்னை சூழ இருக்கிற பொய் உதடுகளுக்கும் கபட நாவுக்கும் உன் ஆத்மாவை தப்புவிப்பேன். உன்னை பத்தி பொய் பேசிக்கிட்டே இருக்காங்களா? கபட நாவினால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நீ சொல்லாததையும் சொன்னாய் என்று சொல்லி குடும்பத்துக்குள்ளே சமாதானத்தை குலைத்து கொண்டிருக்கிறார்களா? கபடனாவே உனக்கு என்ன கிடைக்கும்? உனக்கு என்ன செய்யப்படும்? பலவானுடைய கூர்மையான அம்புகளும் சூறை செடி நெரிக்கும் தழலுமே கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ எந்த விதத்திலும் உன் சமாதானத்தை இழந்து போய்விடாதபடி தொடர்ந்து சமாதானத்துக்கு பிரயாசப்படு. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெறுந்தாலும் உம்முடைய சமாதான உடன்படிக்கை ஆண்டவருடைய கிருபை உன்னை விட்டு விலகாமல் காத்து கொள்வார். ஹல்லேலூயா. இது உலகம் கொடுக்காத ஒரு சமாதானத்தை கர்த்தர் உனக்கு கொடுக்கும்படி காலை வேளையிலே கடந்து வந்திருக்கிறார். நீ சமாதானத்தையே நாடு. சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய புத்திரர் என்னப்படுவார்கள். அவர்கள் சமாதானத்தை குலைக்கிறார்கள் என்றாலும் நீ சமாதானத்தையே நாடு, சமாதானமாகவே பேசு, சமாதானமாகவே போய்விடு, சமாதானத்துக்காகவே பிரயாசப்படு. கர்த்தர் உன்னை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார். நீ தேவனுடைய புத்திரராய் மாறுவாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உலகம் கொடுக்காத ஒரு சமாதானத்தை கர்த்தர் உன் உள்ளத்திலே ஊற்றுவார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வீடே சமாதானம் இல்லாமல் காணப்படுகிறதா? இன்றைக்கு கலங்காதே. கர்த்தர் உன் பட்சத்திலிருந்து உனக்கு வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமேன்.